சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் பகழிக்கூத்தரின் திருச்செந்தூர் பிள்ளைத்தமிழில் அதிலிருந்து தாளப்பருவ பாடல் ஒன்று காண்போம். மரகத வடிவம் செங்கதிர் வெயிலால் வாகாய் வாடாதோ, மரகத வடிவம் செங்கதிர் வெயிலால் வாகாய் வாடாதோ, மரகத வடிவம் செங்கதிர் வெயிலாய் வாகாய் வாடாதோ. மதிமுகம் முழுதும் தன் துளி தரவே வார்வேர் தோராதோ, மதிமுகம் முழுதும் தன் துளி தரவே வார்வேர் சோராதோ. மரகத வடிவம் செங்கதிர் வெயிலால் வாகாய் வாடாதோ, மதிமுகம் முழுதும் தன் துளி தரவே வார்வேர் சோராதோ. கரமலரணை தந்து இன்புறு மடவார் காணாதே போமோ, கரமலரணை தந்து இன்புறு மடவார் காணாதே போமோ. கண்மணி குலவும் குண்டலம் அரைஞான் ஓடே போனால்வார், கண்மணி குலவும் குண்டலி அரைஞான் ஓடே போனால்வார். பொறுமிய முலையும் தந்திட உடனே தாய்மார் தேடாரோ, பொறுமிய முலையும் தந்திட உடனே தாய்மார் தேடாரோ, தாய்மார் தேடாரோ, தாய்மார் தேடாரோ. புறவலரெவரும் கண்டடி தொழுவார் போதாய் போதா நீர், புறவலரெவரும் கண்டடி தொழுவார் போதாய் போதா நீர். சரவண மருவும் தண்டமிழ் முருகா தாலே தாலேலோ, சரவண மருவும் தந்தமிழ் முருகா தாலே தாலேலோ. மரகத வடிவும் செங்கதிர் வெயிலால் வாகாய் வாடாதோ, மதிமுகம் முழுதும் தன் துளி தரவே வார்வே சோராதோ.
சரவணமருவும் தந்தமிழ் முருகா தாலே தாலேலோ. சதுர்முறை பரவும் செந்திலை உடையா தாலே தாலேலோ. சரவணமருவும் தந்தமிழ் முருகா தாலே தாலேலோ. சதுர்முறை பரவும் செந்திலை உடையாய் தாலே தாலேலோ. தாலே தாலே தாலேலோ. மரகதப்பச்சை உமையம்மை அவ வெயிலில் வாடுகிறாளே, அவள் மதிமுகம் முழுதும் வியர்வை துளியில் சோர்ந்து போகுதே. மலர் கரைத்தால் அணைத்து மகிழும் பெண்கள் குழந்தையை காணாமல் போகலாமோ? கனமான மணிகள் குலாவும் குண்டலியும் அரைஞான் கயிறோடோ நீ ஓடலாமோ? பொறுமிய முலையும் தந்திட உடனே தாயார் தேடாரோ? தமிழைக் காக்கும் புரவலர்கள் உன் அடியைத் தொட தேடுவார்களே. சரவணத்திலே வளரும் தண்டமிழ் முருகா தாலே தாலேலோ. நான்மறை போற்றிடும் செந்தமிழ் செந்தில் திருச்செந்தூர்காரா தாலே தாலேலோ என்று பகழிக்கூத்தர் இந்த தாளப்பருவத்தில் பாடுகிறார்.